கருவிகளை இசைக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வந்து என்னுடைய பாராட்டுகளும். நீங்கள் 2 நாட்கள் எங்களோடு இருந்து உங்களுடைய பங்களிப்பு அளித்தீர்கள், வாழ்த்துக்களும். நன்றி. அப்புறமா வந்து நான் தொடக்கத்தில் வந்து நேற்று வந்து எனக்கு பாட தெரியும்னு சொன்னேன், நல்லா பாடுவேன்னு சொன்னேன். உண்மையிலே நான் உங்களோட இருந்து ஒரு பக்கமாக இருந்து நான் பாடிக்கிட்டே இருந்தேன். இதை நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டால், நேற்று வந்து காலையில் வந்து என்டி ராஜ்குமார் வந்து தாளம் பற்றி நமக்கு ஒரு அறிமுகம் பண்ணார். எனக்கு உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் நான் இந்த அம்மாலாம் நல்லா பாடுறாங்க. நேற்று ஒரு அம்மா பாடிட்டு இருந்தாங்க, அப்புறம் நீடாமங்கலம் நல்லா பாடினார், அப்புறம் நம்ம யார் சிவராமண்ணன். பிறகு முக்கியமாக வந்து நான் வியந்து பார்த்தது வந்து முஸ்தபா பிரம்மாண்டம். நானும் முத தடவையாக பார்க்குறேன். ஆமாம். அதுக்கு பிறகு அடுத்த அமர்வில் வந்து அப்பாஜி வந்து சுத்தி பற்றி நமக்கு சொல்லி தந்தார். பிறகு ஒவ்வொருத்தருக்கும் என்ன ஹை பீச்சில் யார் பாடுறா, பேஸில் யார் பாடுறா, மிடில் யார் பாடுறா, இதெல்லாம் வந்து உண்மையிலே நான் புதுசாக வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்தான் அது. அது உங்களுக்கும் அது எல்லாருக்கும் என்ன மாதிரியே உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருந்திருக்கும். பாடக்கூடியவங்க எல்லாருக்கும் அது பிரயோஜனமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்த பிறகு என்னன்னு கேட்டால், நான் வந்து பின் வரிசையில் இருந்தேன். அங்கே ஒரு ஃபேன் இருந்ததுனால இருந்தேன், ஆனால் நான் பாடிக்கிட்டே தான் இருந்தேன். இன்னைக்கு பார்க்கும்போது என்னன்னு கேட்டால், இங்கே ஒரு கொடை நடந்துட்டு இருந்துச்சு. சாமி எல்லாம் உட்காந்து பாட ஆரம்பிச்சிட்டு ஆராசனை வருது. ஒரு கட்டத்தில் பார்க்குறேன், சிவராமண்ணன் வந்து பாடிக்கிட்டே இருக்காரு. அப்படி பிரம்மாண்டமான பின்னாடி வந்து யார் முஸ்தபா அண்ணா வந்து மேளம் அடித்த மாதிரி ஒன்று போட்டுட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா அவரு யாரு நம்ம புஷ்பராஜத்தோட இருக்கார்ல, பொறுக்க முடியல அவருக்கு. அங்கேயும் எந்திரிச்சு வந்து கூட வந்து இருந்து அந்த பாடலை பாடும்போது தான் தெரிஞ்சுது இவங்கெல்லாம் வந்து பாடக்கூடியவங்க. நான் தொடர்ந்து கலை இலக்கிய பெருமன்றத்தில் பார்க்கும்போது நிகழ்ச்சிக்கு கூட வந்து இப்போது தர்மசிங் அவர்கள் பாடுவார்கள், அவர் ஒரு பாட்டு பாடுவார், அதுக்கு போயிடுவார். இப்போது ஒரு தொழில் விழும் இல்லையா, அந்த ஃபில்லர் மாதிரி என்டி ராஜ்குமார் அவர்கள் பாடுவார்கள், போயிடுவாங்க. இவரை புஷ்பராஜன் எல்லாம் வந்து கட்சியினுடைய இந்த குடும்ப விழாவில் பார்த்துருக்கேன். அவங்க ஒரு 3 பேர் உண்டு தோழர்கள் வந்து கம்பீரமாக வந்து பாடுவாங்க. ஆனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க அவங்களுக்கு இந்த அரங்கு வந்து இந்த மேடையை வந்து அவங்களுக்காகவே நம்ம தாரவாத்து கொடுத்துருக்கோம். அவங்க முழுக்க முழுக்க என்ஜாய் பண்ணாங்க. நானும் அதை பார்த்து ரசிக்க முடிஞ்சது. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த மாதிரி அமர்வுகள் வந்து நிச்சயமாக நமக்கு தேவை. ஏன்னா நம்மளை புதுப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஐயா பெரியவர் சொன்னாங்க இல்லையா, இது வந்து யானைகளுக்கு வந்து புத்துணர்ச்சி முகாம் நடத்துகிற மாதிரி, அதே மாதிரி பாடல்களுக்கான ஒரு புத்துணர்ச்சி முகாம் தான் இது. தொடர்ந்து இந்த மாதிரி நடக்கணும்.
ரொம்ப நேரம் நான் பேச விரும்பல. அருமையான வாய்ப்பு. அந்த நான் கூட இன்னொன்று என்னன்னா, நீங்கள் இந்த பாடல் மெட்டுக்கு தந்தாலும் பாடல் எழுதுங்க. இவங்கெல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. அப்போ என் மீரான் மைதீன் என்ன சொல்றாரு, நீங்கள் கடல் சந்து சம்பந்தமாக ஏதாவது எழுதுங்கண்ணா. அண்ணே அதெல்லாம் வந்து பாடலாசிரியர் எழுதக்கூடியது, நமக்கெல்லாம் வராதுண்ணே அப்படின்னு. அப்போ இதை கேட்டுட்டார் சத்யாண்ணன். சத்யாண்ணன் சொன்னார், ஜவஹர் நீங்கள் எழுதுங்க ஜவஹர். உடனே நான் எழுதுனேன், போட்டிருக்கேன். கக்கடா பக்கடான்னு ஒன்று இருக்கும், நீங்கள் அதெல்லாம் என்ன செஞ்சுக்கணும், வளைவு நெளிவு சின்ன கோடு ரோடெல்லாம் போட்டு எடுத்து அதை பட்டி ஃபிங்கரிங்லாம் பார்த்து நீங்கள் ஒரு பாடலாக நீங்கள் வந்து பாடினீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிறகு நீண்ட நேரம் நான் பேச விரும்பலை. ஏன்னா அந்த தி தோம் தத்தி தோம் சொல்லி நான் பாடி பாடி எனக்கு பசி உண்டாயிருச்சு. இப்போ சாப்பாடு வேற இருக்குது, நீங்கள் எல்லாரும் கூட பசியில் இருப்பீங்க. அதனால் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட சந்தோஷம், வாழ்த்துக்கள். குமரி மாவட்ட அமைப்பாளர்கள் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி.